வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Hello everyone. Okay, ஒரு வாரத்தில் எத்தனை நாள் இருக்குது? ஏழு நாள் இருக்குது இல்லையா? ஸோ ஏழு நாளைக்கு ஏழு வாக்கியங்கள். இன்றைக்கி ஒரு ஏழு வாக்கியங்களை பார்க்கலாம். சில பாருங்கள். முதல் வாக்கியம் வந்து I speak. So நான் உங்களுக்கு தமிழ்லையும் கொடுத்துருக்கேன் எப்படி நீங்கள் உச்சரிக்கணும்னு சொல்லிட்டு. ஐனா நான், ஸ்பீக்னா நான் பேசுகிறேன் சொல்கிறோம் இல்லையா? நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன். ஸோ எல்லாருக்கும் வந்து எப்படி வரும்னா ஸ்பீக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, ஸ்பீக் ஸ்பீக்குன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? ஸ்ப ஸ்ப. ஸோ கொஞ்சம் போல் ஸ்ப ஸ்பீக் ஸ்பீக். கொஞ்சம் த இப்படி டச் பண்ணிவிட்டு இப்படி விட்டுறணும். I speak. அடுத்தபடியாக நான் சாப்பிட்றேன் சொல்கிறதுக்கு ஐ ஈட். ஸோ ஸ்பீக்கு வந்து S P E A K, S P E A K, I speak. I eat. I space, அதாவது ஒரு இடம் விட்டுறணும். இஏடி. இதெல்லாம் வந்து சின்ன லெட்டரில் எழுதியிருக்கேன். இது வரைக்கும் வந்து நான் உங்களுக்கு பெரிய லெட்டரில் கொடுத்தேன் இல்லையா? இப்போ இது வந்து ஸ்மால் லெட்டரில் கொடுத்துருக்கேன். இதையும் நீங்கள் எழுத பழகிக்கணும். இப்போ நீங்கள் எழுத பழகிறீங்களோ இல்லையோ, முதல்ல அட்லீஸ்ட் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுத தெரிஞ்சவங்க ரொம்ப நல்லதாக போச்சு, நீங்கள் இன்னும் நல்லாவே எழுதிக்கலாம். Okay, I eat, E A T. நேற்றுக்கு அட்டுன்னு ஒரு வார்த்தை பார்த்தோமா, அதுக்கு முன்னாடி ஈ போட்டோம்னா ஈட் ஆகிடுச்சு இல்லைங்களா? ஸோ ஏற்கனவே அட் பார்த்தோம், அதுக்கு முன்னாடி ஈ போட்டு ஈட் ஆக்கிட்டோம். ஐ ஈட், நான் சாப்பிட்றேன் அல்லது நான் சாப்பிடுகிறேன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இது. இப்போ இன்னொரு மூணு இது பாருங்கள். I walk. So இது எப்படின்னா இதில் டபிள்யூ, ஸோ முதல் எழுத்து ஐயாக இருக்குது, அப்புறம் இடம் விட்டுருங்க. ஸோ எப்போதுமே முதல் எழுத்து வந்து ஒரு வாக்கியம் துவங்கும்போது பெரிய எழுத்தில் தான் போடணும். அதுக்கு என்ன சொல்லியிருக்கிறோம்? பிக் லெட்டர் இல்லைன்னா அப்பர் கேஸ்ன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஐ, அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அப்புறம் டபிள்யூ ஏஎல்கே. ஆனால் அந்த எல் இருந்தால் கூட நீங்கள் உச்சரிக்கும் போது எல்லை வந்து போ உச்சரிக்கக்கூடாது. ஐ வாக், வா வா. ஸோ நாக்கு வாக் சொல்லக்கூடாது, walk walk. So L pronounce பண்ணாங்க வால்க்குன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? ஐ வாக், I walk, நான் நடக்கிறேன். அப்புறம் ஐ ரன், ஐக்கு அப்புறமா வந்து பாருங்கள் ஸ்பேஸு, அப்புறம் R U N run, R U N run, நான் ஓடுகிறேன். ஸோ I run. அப்புறம் மூன்றாவது ஒரு வாக்கியம் பாருங்கள், ஐ சி. ஸோ ஐக்கு அப்புறம் ஸ்பேஸு இடம் விட்டுட்டு எஸ் போட்டுட்டு ரெண்டு இ போடுறோம். ரெண்டு ஈக்கு வந்து என்ன சொல்லலாம்? இஇ சொல்லலாம், சரிங்களா? டபிள்யூ சொல்லலாம். வழக்கமாக வந்து இங்கிலாண்டில் வந்து நாங்கள் இஇ தான் சொல்லுவோம், டபுள்யூலாம் அவ்வளோ அளவுக்கு சொல்ல மாட்டோம், இஇ தான். ஸோ I C, சீனா நான் பார்க்குறேன்னு அர்த்தம். ஐ சி.
நான் பார்க்கிறேன். இதே சில சமயத்தில் வந்து ஐ சி அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஓ அப்படியா அப்படின்றதுக்கு ஐ சி அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நான் பார்க்குறேன்னு பொருள் கிடையாது. ஸோ உங்கள் சொல்கிற இடத்து சொல்கிற வாக்கியத்துக்கு பொறுத்த மாதிரி நீங்கள் வந்து பொருள் வச்சுக்கணும். ஐ சி, நான் பார்க்கிறேன். அடுத்தது ஐ கோ. ஐக்கு அப்புறம் ஸ்பேஸு ஜி ஓ. இது ஜியாக இருந்தால் கூட நம்ம வந்து ஜோன்னு சொல்கிறது கிடையாது, கோ தான் சொல்லணும். சரிங்களா? கோபுரம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ தமிழ் எழுதியிருக்கிறது வந்து ஐ கோன்னு சொல்லக்கூடாது. கோபுரத்துக்கு வருது இல்லையா, கோ சவுண்டு கொடுக்குறோம். அந்த மாதிரி கோவிலுக்கு வர ச மெதுவான சாஃப்டான சவுண்டு கொடுக்கக்கூடாது, மிருதுவான சவுண்டு கொடுக்கக்கூடாது. ஐ கோ, அந்த கோபுரம் அப்படின்னா நான் போகிறேன், இல்லை நான் போகிறேன். நான் போகிறேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஐ கோ, நான் போகிறேன். அப்புறம் அதுக்கு நான் போகிறதுக்கு எதிர்மறையாக என்ன சொல்லுவோம், திரும்பி வரோம் இல்லைங்களா? அதுக்கு I come, I come. So ஐக்கு அப்புறம் space C O M E, I come. So இது வந்து கா வந்து எப்படின்னா கப்பலுக்கு வர கா, அந்த மாதிரி மெதுவான கா சொல்லணும். I come, நான் வருகிறேன். ஓகே, இதை படிச்சுக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் சுருக்கமான லெசன் கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மேற்கொண்டு லெசன்ஸோடு நான் உங்களை அடுத்த பாடத்தில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.